வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போவது இழந்ததை பெற இனிமேல் இழக்காமல் இருக்க எளிய பரிகார முறைகளை பற்றி பார்ப்போம். பரிகாரம் என்னவென்றால், நாம் அரச மரத்து இலையை 11 பறித்து கொள்ள வேண்டும். அதில் சிகப்பு சந்தனத்தால் 4 முறை, ஒவ்வொரு இலையிலும் 4 முறை ராம் ராம் என்று எழுத வேண்டும். சிகப்பு சந்தனம்னா அது சுத்தமான சந்தனமாக இருக்கணும். அதாவது சிகப்பு சந்தனம் சுத்தமானது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். கொஞ்சம் காசு கொஞ்சம் எச்சா செலவு பண்ணோம்னா சிகப்பு சந்தனம் சுத்தமானதாக நம்மளுக்கு கிடைக்கும். மேலிருந்து கீழாக அந்த இலையை நம்ம வச்சுக்கிட்டு அந்த இலையில நம்ம ராம் ராம் என்று 4 முறை எழுத வேண்டும். எழுதி முடித்த பின்பு நாம் அந்த இலைகளை எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அந்த இலைகளை ஆஞ்சநேயரின் பாதத்தில் வைத்து தேங்காய் பழம் ஆஞ்சநேயருக்கு உடைத்து நாம் மனதார நாம் இழந்ததை மீட்டு தர சொல்லி